என்னங்க காட்டுக்குள்ளே தன்னந்தனியாக பைனாக்குலர் வச்சு என்ன தேடிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? இது வந்து பார்க்குங்க. பார்க்குங்கிறீங்க, என்ன சறுக்கு மரம் சீசா எதையுமே காணும் அப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம ஊரில் தான் வந்து குழந்தைங்க விளையாடுறதுக்கு சறுக்கு மரம்லாம் போட்டிருக்க ஏரியாவை பார்க்குன்னு சொல்லுவோம். இங்கே பார்க்குனா இங்கேன்னு இல்லை, எங்கேயுமே பார்க்குனா ஓப்பனாக பப்ளிக் ஓப்பனாக இருக்கக்கூடிய பெரிய க்ரீன் ஸ்பேஸை வந்து பார்க்குன்னு சொல்லுவாங்க. ஸோ பேசிக்காக மரம் செடி கொடி மட்டும் உள்ள பெரிய ஏரியா, ப்ரைவேட்டாக இல்லாத பெரிய ஏரியா வந்து பார்க்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே பேர்ட் வாட்சிங்காக வந்திருக்கோம். உள்ளே என்ட்ரு ஆகும்போதே ஒரு இடத்த காமிச்சு இங்கே தான் நைட்டு வந்து பேட் வந்து ரெஸ்ட் பண்ணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் பேட் படத்தை பார்த்தே அது வந்துருமா, எப்படி அதுக்கு இது இந்த இடத்த வந்து நம்ம ரெஸ்ட் பண்ண யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு? ஏன்னா இது ஒரு மேன்மேடு ஒரு என்டிட்டி மாதிரி தானே இருக்குது. ஸோ அது எப்படி இங்கே வந்து தங்கும் அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் இருந்தது. ஆனால் நான் கேட்குறதுக்குள்ளே அவங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அடுத்து எதையோ பற்றி பேசினாங்க, மறந்தே போயிட்டேன். இது வந்து ஆக்சுவலி ஒரு 2-3 வாலண்டியர் குரூப்ஸ் சேர்ந்து பண்ணுறாங்க. இது வந்து இதுக்கு வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். ரெஜிஸ்டர் பண்ணிட்டா இந்த இடத்துல வந்து அசம்பிள் ஆயிடணும். ஒரு டைம் ஸ்லாட் கொடுப்பாங்க. அந்த டைமில் வந்து அசம்பிள் ஆகிட்டா நம்மளை வந்து கூட்டிகிட்டு போவாங்க. நம்மளுக்கு பைனாக்குலர் கொடுத்தாங்க. ஆக்சுவலி இந்த பேர்ட் மேலே இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க இல்லை இந்த ஏரியாவுக்குன்னு சில பேர் யூத் வாலண்டியர்ஸ் இருப்பாங்க, லைக் கவர்மெண்ட் கிட்ட இருந்து கிராண்ட்ஸ் வாங்கி, ஸோ அந்த மாதிரி குரூப்ஸ்லாம் சேர்ந்து பண்ணுறாங்க. ஸோ நம்மளுக்கு போனதுமே ஒரு பைனாக்குலர் கொடுத்தாங்க. அதை வச்சு பார்த்தா எனக்கு இந்த கண்ணில் ஒரு இமேஜ், அந்த கண்ணில் ஒரு இமேஜ் தெரிஞ்சிச்சு. அதை அட்ஜஸ்ட் பண்ணி ரெண்டுத்தையும் டுகெதராக ஒரு சர்க்கிளாக ஒரு வியூ கிடைக்கணும் அப்படிங்கிறது நான் ஃபிகர் அவுட் பண்ணுறதுக்கே கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் பார்த்துட்டு இருக்கேன். என் பையன் வந்து உங்களுக்கு மட்டும் அழகாக இருக்கே, எனக்கு ஒழுங்காக தெரில அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பைனாக்குலர் கொடுத்தாங்க அந்த பையன். ஸோ நான் அதை வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது உங்களுக்கு மட்டும் கலர்ஃபுல்லாக அழகாக இருக்கே, எனக்கு அதை கொடுங்க அப்படின்னு சொல்லி என் பையன் வேறு அதை வாங்கிட்டான். அடுத்த இதை செட் பண்ணுறதுக்குள்ள இது சரியில்லை அப்படின்னு சொல்லி அதை வேற கொடுத்துட்டான். இவனுங்களோட போனால் நம்ம வேற எதையுமே வாட்ச் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் அதில் வந்த ஒருத்தங்க வந்து நிறைய பேர்ட் பற்றின நல்ல நாலேஜ் உள்ளவங்க. இன்னொருத்தங்க வந்து ஒரு புக் மாதிரி வச்சுருந்தாங்க. அதில் எல்லா பேர்ட்ஸு அதோட வேரியன்ட், லைக் ஃபீமேல் எப்படி இருக்கும், மேல் எப்படி இருக்கும், அது வந்து எந்த ஏரியாவிலேருந்து எந்த ஏரியாவுக்கு வருது, அந்த மாதிரிலாம் சொல்கிறதுக்கு ஒரு புக் வச்சுருந்தாங்க. ப்ளஸ் ஐபேடில் வந்து ஒரு ஆப் வச்சுருந்தாங்க. அந்த பறவை கத்துற இடத்துல அந்த ஆப்பை வந்து ஆன் பண்ணால் அதை வச்சு டிடெக்ட் பண்ணி அந்த ஆப் வந்து இது என்ன பேர்டு, என்ன ஸ்பீசிஸ் பேர்டு அப்படின்னு சொல்லும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி வச்சும் சிலது கண்டுபிடிச்சாங்க. பேர்ட்ஸ் பற்றி நிறைய தெரிஞ்ச ஒருத்தர் இருந்தார்ல, அவர் வந்துட்டு ஜஸ்ட் லைக் that பார்த்ததுமே வந்து தூரத்தில் பார்த்ததுமே சொன்னார். லைக் சில இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப தூரத்தில் இருந்தது, அங்கே பேர்டு இருக்குன்னே நம்மளுக்கு தெரியல. பட் அவங்க சொன்னதுக்கப்புறம் பைனாக்குலர் வச்சு பார்த்தா அழகாக தெரியுது. ஆனால் பைனாக்குலரை வச்சு நம்ம ஃபோனில் வந்து ஃபோட்டோவோ வீடியோவோ எடுக்க முடியாதனால என்னால் உங்களுக்கு காமிக்க முடியல. தூரத்தில் வந்து தெரிகிற பேர்ட்ஸை வந்து அவங்க சொல்லுவாங்க, அந்த கிளையில தெரியுது பாருங்க அப்படின்னு சொன்னால் நம்ம கரெக்டாக அதை பார்க்கணும். எனக்கு அதுக்குமே ரொம்ப நேரம் ஆச்சு. அங்கே இருக்குன்னு சொன்னால் வெறும் கண்ணில் பார்த்தா அந்த இடம் தெரியுது. ஆனால் பைனாக்குலரில் அந்த இடத்த எப்படி லொக்கேட் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்பவே சேலஞ்சிங்காக தான் இருந்தது. நான் என் பசங்களாம் கூட சீக்கிரமாக ஃபிகர் அவுட் பண்ணிட்டானுங்க. அப்புறம் வந்து ஒரு மேப்பிள் ட்ரீ, இங்கே வந்து ஊர் ஃபுல்லாக மேப்பிள் ட்ரீ தாங்க இருக்கும். அதுலேயும் நிறைய வேரியன்ஸ் இருக்காமா. நான் அப்படிலாம் நோட்டீஸ் பண்ணதில்லை இவ்வளோ நாள். அவங்க சொன்னாங்க 10 வெரைட்டி மேப்பிள் ட்ரீ இருக்குது. அதில் 7 வந்து ஆன்டாரியோவில் நாங்கள் இருக்கிற ப்ராவின்ஸில் உள்ளது, மற்றது வந்து வேறு ப்ராவின்ஸுக்கு சேர்ந்தது.
இது வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், ரொம்ப ரேராக இருக்கும்னு ஒரு மேப்பிள் ட்ரீ காமிச்சாங்க. அப்புறம் ஒரு நம்ம ஊர் குப்பை செடி மாதிரி நிறைய மண்டி இருந்தது. அதை காமிச்சிட்டு இது வந்து எல்லாத்தையும் ஸ்பாயில் பண்ணிடும், இது வந்து ஃபுல் ஏரியாவையும் ஆக்குப்பை பண்ணிக்கும், இதனால எந்த யூஸுமே கிடையாது, இது வெடித்து இதோட சீட்ஸ் வெடிக்கும் போது நிறைய அதோட போலன் வந்து ரொம்ப ஃபெதரியாக இருக்கும், அதெல்லாம் பறந்து போய் காடு ஃபுல்லாக வந்துடும். ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்களாம், வாலண்டியரிங் பண்ணி அந்த மாதிரி இதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணுவாங்க போல இருக்கு. அந்த மாதிரி வேண்டாத செடியெல்லாம் சம்டைம்ஸ் நாங்கள் வந்ததுமே கேட்டாங்க என் பையன்கிட்ட, நாங்கள் வந்து சில இடத்துல வந்து இந்த குப்பையெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கெலாம் வாலண்டியர் பண்ணுவோம், நீங்களும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் இன்னொரு செடியை காமிச்சு இது வந்து பாய்சனஸ் அப்படின்னாங்க. இங்கே இந்த ஊரில் பாய்சனஸ் அப்படின்னாலே நம்ம ஊரில் வந்து ஏதாவது தொட்டுட்டா நம்மளுக்கு ஒரு அரிப்பு மாதிரி லேசாக வரும்ல, அப்படி லேசாக வந்தால் கூட அது வந்து பாய்சனஸ், டச் பண்ணாலே அது வந்து உங்களுக்கு இதுவாகிடும் அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் நோட்டீஸ் கூட வச்சுருப்பாங்க, நீங்கள் இதை தொடக்கூடாது, இது பாய்சனஸ் பிளான்ட்ஸ் அந்த மாதிரி. அப்புறம் இது ட்ரையலுங்கிறதுனால நிறைய பேர் சைக்கிளில் வந்து வந்துட்டே இருந்தாங்க. நம்ம அதனால ஒரு சைடாக இங்கே வந்து எல்லாமே ரைட் சைடு தான். ஸோ நம்ம ஊரில் எப்படி லெஃப்ட் சைடோ அந்த மாதிரி இங்கே ரைட் சைடு. ஸோ ரைட் சைடில் நம்ம வரணும். இவங்களை திரும்ப திரும்ப ரைட் சைடு வாங்கடா வாங்கடான்னு சொல்லிகிட்டே வர வேண்டியதாக போச்சு. என்னால் நிம்மதியாக எதையுமே பார்க்க முடியல. அதுவும் சின்னவன் இருக்கான், ரைட் சைடு வாடா அப்படின்னு சொன்னால் தான் நடுவில் போவான், அப்புறம் கொஞ்சம் அப்படியே லெஃப்ட் சைடாக போயிடுவான். ஆக்சுவலி நாங்கள் ஒரு ஃபேமிலி இருந்தோம், அப்புறம் 2 பேர் கூட வந்தாங்க, அதுக்கப்புறம் வாலண்டியர்ஸ் 3 பேர், நாங்கள் தான் ஒரு குரூப்பாக போனோம். அப்புறம் பேர்டை வாட்ச் பண்ணமோ என்னமோ நாங்கள் நிறைய தவக்களை பார்த்தோம். நம்ம ஊரில் வீட்டு வாசல்லே மழை காலத்தில் கிடக்கும். இது வந்து க்ரீன் ஃப்ராக்ஸு. அந்த பைனாக்குலரில் பார்க்க நிஜமாவே ரொம்ப நல்லா இருந்தது. தவளைக்கு அப்புறம் நிறைய பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆமை, குட்டி குட்டி ஆமையாக இருந்தது. அதெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இவ்வளோ நாள் வந்து ஹைபர்னேட் பண்ணியிருக்குமா, இதெல்லாம் வந்து ஐஸாக தானே இருந்திருக்கும் குளிர்காலத்தில், அப்போ அது கீழே வந்து ஹைபர்னேட் பண்ணிட்டு இப்போ தான் முழிச்சது வெளியில் வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய மீன் மாதிரி தெரிஞ்சிச்சு. நாங்கள் வந்து இவங்க வரல அப்படின்னா மீன் இருக்கு போல இருக்கு அப்படின்னு தான் நினச்சிருப்போம். ஆனால் வந்து அந்த டேட்போல், அந்த ஃப்ராகோட முட்டை போட்டதும் அது ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் இப்படி தானே இருக்கும். ஸோ அந்த டேட்போலாமா அது சின்ன வயசில் பயாலஜியில் படித்ததெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் வந்துச்சு இப்போ தான். அதுக்கப்புறம் நிறைய பேர்ட் பேர் சொன்னாங்க, எனக்கு ஞாபகம் இல்லை. எனக்கு ஞாபகம் இருக்கிறது வந்து ஏதோ பிளாக் ஏதோ ஒன்று சொன்னாங்க, இன்னொன்று ராபின் சொன்னாங்க. அது மட்டும் ஏதோ மனுஷ பேர் மாதிரி இருக்கிறதுனால ஞாபகம் இருக்குது. அது வந்து நிறைய இடத்துல இருந்துச்சு, பக்கத்துலேயே கூட இருந்துச்சு. பட் அதை வந்து அந்த பைனாக்குலர் வச்சு பார்க்கும்போது ரொம்ப அழகாக அது வந்து வாயில வந்து வேர்ம்ஸ் வச்சிருக்கு, கொத்தி கொத்தி எடுக்குது. அந்த வேர்ம்ஸ் வச்சிருக்கிறதுலாம் பைனாக்குலரில் பார்க்கும்போது ரொம்ப கிளியராகவே தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் தூரத்தில் ஒரு பேர்ட் காமிச்சாங்க. அது வந்து வெறும் கண்ணில் பார்த்தா இருக்கிற மாதிரியே தெரியல. அப்புறம் பார்த்தா அது வந்து எல்லோ கலர்ல இருக்கு, ரொம்ப அழகாக இருந்துச்சு அது. அதே மாதிரி இன்னொரு ஒரு பிளாக் பேர்ட் காமிச்சாங்க. அதுவுமே அது பேர்லாம் எனக்கு தெரியல. பட் அது வந்து பார்க்க பிளாக்காக தான் இருந்துச்சு. அது லைட்டாக ஃபெதர்ஸை விரிக்கும் போது அதில் வந்து ஒரு ஆங்கிளில் ஆரஞ்சு டாட், இன்னொரு ஆங்கிளில் கோல்டன் டாட் தெரிஞ்சிச்சு. அதுவுமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. ஹார்ட்லி ஒரு 3-4 பறவை தான் பார்த்துருப்போம். அப்புறம் ஒரு பொந்து மாதிரி இருந்தது, இதுக்குள்ளே வந்து அவுல் இருக்கும், அது இப்போ தூங்கிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை முன்னாடி ஃபோட்டோ எடுத்ததை வந்து அதை அவங்க காமிச்சாங்க. அதுவுமே நல்லா இருந்தது. அப்புறம் ஒரு மாதிரி முடிஞ்சிச்சு, 1 hour தான் அது. ஸோ நாங்கள் முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு வெளியில் வந்து இது பார்த்தீங்களா, இதுதான் வந்து தண்ணி குடிக்கிறதுக்கான டேப்பு. இது ஏன் 3 லெவலில் வச்சுருக்காங்க அப்படின்னு யோசிக்கிறீங்களா? கீழே உள்ளது வந்து பெட்ஸுக்கு. இங்கே பெட்ஸுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. அதுவும் நாய் வந்து நிறைய பேர் வச்சுருப்பாங்க. ஸோ நாய் தண்ணி குடிக்கிறதுக்கு.
அடுத்து கிட்ஸு, அடுத்து பெரியவங்க குடிக்கிறதுக்கு, அந்த மாதிரி 3 லெவலில் வச்சுருக்காங்க. அப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோங்க. கிளம்பும்போது அங்கே தூரத்தில் தெரியுது பாருங்கள் ஒயிட் ஒயிட்டாக. அது என்னென்னா நான் முன்னாடி காமிச்சேன்ல எல்லோ கலர் பூ டேண்டிலியான். ஸோ அது முன்னாடி நம்ம வந்து பார்த்துருந்தோம்னா இந்த இடத்துல வந்து அந்த க்ரீனில் வந்து எல்லோ எல்லோவாக தெரிஞ்சிருக்கும். இப்போ அது எல்லாமே அந்த காத்தாடி மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால அவ்வளவும் அந்த ஒயிட் கலரில் தெரிகிற எல்லாமே அந்த இதுதான். எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வரும்போது மேலே பார்த்தா வரிசையாக ஒரு டைரக்ஷன்லேருந்து இன்னொரு டைரக்ஷனுக்கு சாப்பர் ஃப்ளைட்ஸாக போயிட்டே இருந்தது. என்ன நடக்குது அங்கன்னு தெரியல. ஓகேங்க, நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.